ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னா 7th கிராஸில் ஒரு சூப்பரான ஒரு பேக்கரின்னு சொல்லலாம், இல்லை ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற சூப்பரான இடம்னு சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லாமே இங்கே வந்து சாப்பிட்றதுக்கு வராங்க. பிரியாணி எல்லா ஐட்டம்ஸுமே உண்டு இந்த கடையில். பார்த்திங்கன்னா ரொம்பவே விலை மலிவாக இருந்துச்சு. சரி நானும் என்ன போய் சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தேன். பார்த்திங்கன்னா ப்ரெட்டு ஆம்லேட்டு எல்லாமே கிடைக்கிது. அதனால சரின்னு கொஞ்சம் ப்ரெட்டு ஆம்லேட் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் டீ வகைகளில் எல்லா டீயும் இருக்குது. துளசி டீலேருந்து சுக்குமல்லி காஃபி எல்லா வெரைட்டிஸும் இருந்துச்சு. நான் வந்து சுக்குமல்லி காஃபி ஆர்டர் பண்ணேன். சூப்பராகவே இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருந்தோம். பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த ஏரியாவிலேருந்து ஒர்க்கை முடிச்சுட்டு இந்த கடைக்கு வந்தோம் அப்படின்னா இது ஒரு சூப்பரான ஃபேக்ட்ரி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. என்ன ஃபேக்ட்ரின்னு போட்டிருக்கு பாருங்கள். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஷாப் இது. நீங்களும் வந்து சாப்பிடுங்க. Okay, bye.